என்ன வயசாகுது?
வயசா அறுபது ஆகுது சாமி.
என்ன வேலை பாக்குறீங்க?
வேலை ரிட்டையர் ஆகிட்டேன். மாநகராட்சியில் வேலை பார்த்தேன்.
ஆ, எப்படி சாப்பிட்றீங்க?
ரிட்டையர் ஆகி எட்டு வருஷம் ஆச்சு. இந்த வேலை பார்க்குற.
அந்த பாத்ரூம் பண்ற கடையா?
ஆமாம்.
பிள்ளைங்களா? தூக்கு போட்டு செத்துக்கிட்டு மகனா?
பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாம மகன் இறந்துட்டார், புருஷனும் இறந்துட்டாரு.
மகனா இறந்துட்டாரா? ஐயோ. ம் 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 மகன் எங்கேயும் போல உங்க கூட இருக்கிற மாதிரியே நினைச்சுக்கோங்க.
ரெண்டு பேருமே இல்லை, நான் ஒண்டியா தான் இருக்கிறேன்.
எங்கேயும் போல உங்க கூட இருக்காருன்னு தான் நினைச்சுக்கணும், சரியா?
ஆனா தினைக்கு போட்டு அடிக்கிறாள் சாமி என்ன, வீட்டை விட்டு வெளியே போ, வீட்டை விட்டு வெளியே போகணும். நான் வீடை கட்டிட்டு நான் எங்க சாமி போவேன்?
அழாதீங்க, நீங்க அழாதீங்க. எங்கேயும் போறேன். நான் பார்த்தேன், இங்க ரோட்டு ஓரமா அங்க உட்காந்துருந்தீங்க, ஒரு மாதிரி அழுதுட்டே உட்காந்தீங்க. அதனாலதான் உங்களை கூப்பிட்டேன், அம்மா இங்க வாங்கம்மா, என்ன வேணும், ஏமா இவ்வளவு அழுதுட்டு இருக்கீங்கன்னு கேட்கறத உங்களை வர சொன்னேன். மூணு நேரம் சாப்பிடுறீங்களா இல்லையா?
இல்ல, ஒரு நேரம் தான்.
ஐயோ, ஒரு நேரம் தான் சாப்பிட்டீங்கன்னா எப்படி உடம்பு இதாகும்?
அதுக்கு என்ன பண்றது சாமி, பசிக்க மாட்டேங்குது மனசு, அழுது அழுது மனசு கேட்க மாட்டேங்குது.
உங்களுக்கு சரியா? நான் உங்களுக்கு சாப்பாடுக்கு நான் உங்களுக்கு வழி பண்ணி தரேன். மாசம் மாசம் உங்களுக்கு நான் என்னால முடிஞ்ச உதவி செய்யறேன். என்னைய நீங்க தேடி எல்லாம் வரணும், உங்களை தேடி நான் வரேன்.
சரிங்க சாமி.
இங்க கவலைப்படக்கூடாது. இங்க வருங்க, நான் பணம் தரேன். உங்க மருமகிட்ட எல்லாம் சொல்லாதீங்க, தனியா வச்சுக்கோங்க. இங்க நீங்க வரப்ப நீங்க வாங்கி வாங்கி சாப்பிடுங்க. இங்க வரப்ப நீங்க வாங்கி வாங்கி சாப்பிடுங்க. யார்ட்டையும் நீங்க கையேந்த வேணாம், யாரை நம்பி இருக்க வேணாம், மருமகிட்ட எதிர்பார்க்க வேணாம். ஒரு மகனா, உங்க மகன் இறந்த மகனா வந்து நான் தரேன்னு நினைச்சுக்கோங்க.
சின்னையான்னு நினைச்சுக்கிறேன்.
உங்க மகனா நினைச்சுக்கோங்க என்னைய. சரி, பணம் இருக்கு, உங்க மகன் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. வேணான்னு சொல்லக்கூடாது.
இல்ல சரி சாமி, சரிங்க சாமி, சரிங்க சாமி.
உங்க மகன் கொடுக்குறேன், வாங்கிக்கணும், சரியா? உள்ள வச்சுக்கோங்க, பணத்தை உள்ள வச்சுக்கோங்க.
மகமாயி அம்மா மாதிரி நீ வந்து எனக்கு உதவி பண்றது.
இதுல சேலை இருக்கு, சேலை இருக்கு, புது சேலை. அம்மா பிடிச்ச கலர் கேட்டீங்களா? பிடிச்சிருக்கா?
சரிங்க சாமி.
பிடிச்சி அழக்கூடாது, இனிமே சிரிக்கணும். ஒரு தடவை சிரிங்க எனக்காக.
இல்லையா, நான் அழுவல. நீங்க சொன்னது நான் சின்னையா நினைச்சு உங்களை சிரிக்கிறேன் சாமி.
ஆஹ் எனக்காக சிரிங்க, எனக்காக சிரிங்க. ஓகே, அவ்வளவுதான். உங்க மகன் நினைச்சு இருக்கணும், சரியா? சாப்பாடு நான் வாங்கி தரேன். காசை வச்சு நல்லா சாப்பிடணும். மூணு நேரம் சாப்பிடணும்.
சரிங்க.
இனிமே ஒரு நேரம் சாப்பிட்டேன்னு சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல சொல்ல மாட்டேன்
இனிமே ஒரு நேரம் சாப்பிட்டேன்னு சொல்லுவீங்களா? யார்ட்டையும் சொல்லக்கூடாது. இந்த காசை பத்திரமா வச்சுக்கோங்க. சேலை நல்லா இருக்குல்ல, பிடிச்சிருக்குல?
சாமி. நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
எனக்கு இந்த சிரிப்பு போதும், வேற எதுவுமே வேணாம். இதே கோயில் வாசல்ல வச்சே சொல்றேன், சரியா? நீங்க நல்லா இருந்தா நான்
நானும் மகமாய்க்கு முன்னாடி சொல்றேன், என் பிள்ளையாட்ட நினைச்சு சிரிச்சுட்டேன் உங்ககிட்ட.
அவ்வளவுதான், அது போதும். சாப்பிடவே கூடாது, சந்தோஷமா இருக்கணும்.
வாங்கி தரேன். அழமாட்டேன், சந்தோஷமா. உங்க மேல ஆணையா, மகமாய் மேல ஆணையா அழுவ மாட்டேன், சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன்.
ஓகே, அது போதும். அது பாரு, சாப்பிடுங்க. சாப்பாடு கேட்டீங்களா? சாப்பாடு சாப்பிடுங்க, உட்காரு, சாப்பிடு. சூடா இருக்கு, சாப்பிடுங்க.